நம்ம கை ராசியான கையாக மாறணும். நம்ம யாருக்கு கொடுத்தாலும் வளரணும். நமக்கே நமக்கு கை வளர்ச்சி இருக்கணும். அதாவது நமக்கு ராசியாக இருக்கணும். பொதுவாக கை ராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. அந்த கை ராசியாக இருந்தால் தான் யோகம் பெருகும். இவங்களால மற்றவர்களுக்கு பிரயோகம், அதாவது நல்லது நடக்கும். ஆனால் இவங்களுக்கு எதுவுமே நடக்காது. ஆனால் சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் அவங்கள வச்சு நிறைய பேர் வளர்ந்துடுறாங்க. இப்போ சுய பிரயோக யோகம்னு ஒன்று வேணும் நமக்கு. அப்படின்னா நாம நமக்கு யோகமா இருக்கணும்ப்பா. அடுத்தவங்களுக்கு யோகமா இருக்கிறதுங்கிறது இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. ஆனா நாம நமக்கு யோகமா இருக்கணும், நமக்கு ராசியா இருக்கணும், நமக்கு அம்சமா இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பாருங்க, அடடா இன்னாரா அவங்களா தொட்டு கொடுத்தா போதும்பா, அது கை ராசியான கைப்பா அது அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்து உயர்ந்துருவீங்க. கையால ஒரு ரெண்டு ரூபா வாங்கினா போதும்பா, நல்லா வளர்ந்துரும் பா, உன் கையால தொட்டு கொடுப்பா அப்படின்னு ஆணை சொல்றதும் உண்டு, பெண்களை சொல்றதும் உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, நமக்கு எங்க இருந்தெல்லாம் காசு வந்தால் நமக்கு ராசியாக இருக்கும், யார் யார்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம காசு வாங்கி வச்சுருந்தோம்னா நமக்கு நல்ல ஒரு ராசியான பணமாக இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்லும்போது, அப்போது நம்ம கை ராசியை பற்றி ஒரு வீடியோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம கை ராசியான கையாக மாறணும், நம்ம யாருக்கு கொடுத்தாலும் வளரணும், நமக்கே நமக்கு கை வளர்ச்சி இருக்கணும், அதாவது நமக்கு ராசியாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பண்ணுறதா சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ தான் இந்த வீடியோ. சரி, இப்போ என்னன்னு பார்ப்போம். பொதுவாக கை ராசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் எல்லாருக்குமே. அந்த கை ராசியாக இருந்தால் தான் யோகம் பெருகும். இதில் ரெண்டு ரகம் இருக்குது. நான் கூட என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வரவங்க கிட்ட சில பேர்கிட்ட பேசுறது உண்டு. அந்த சில பேருக்கு பிரயோக யோகம்னு ஒரு யோகம் இருக்கும். பிரயோக யோகம்னா இவங்களால மற்றவர்களுக்கு பிரயோகம், அதாவது நல்லது நடக்கும். ஆனால் இவங்களுக்கு எதுவுமே நடக்காது. உதாரணத்துக்கு இவங்க போய் ஒரு ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு கடைக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா நல்லா போனி பண்ணியிருப்பாங்க, நல்லா லாபம் அப்படின்வாங்க. இவங்க யாருக்காவது பணம் கொடுத்தாங்கன்னா அவங்க நல்லா வளருவாங்க. இவங்க ஒரு யோசனை சொன்னால் அந்த யோசனை அவங்களுக்கு பலிக்கும். ஆனால் எதுவுமே இவங்களுக்கு வேலை செய்யாது. இது வந்து எப்படின்னா பிரயோக யோகம், அதாவது இது அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடிய யோகம். ஆனால் சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனால் அவங்கள வச்சு நிறைய பேர் வளர்ந்துடுறாங்க. இப்போ சுய பிரயோக யோகம்னு ஒன்று வேணும் நமக்கு. அப்படின்னா நாம நமக்கு யோகமா இருக்கணும்ப்பா. அடுத்தவங்களுக்கு யோகமா இருக்கிறதுங்கிறது இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. ஆனா நாம நமக்கு யோகமா இருக்கணும், நமக்கு ராசியா இருக்கணும், நமக்கு அம்சமா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரி, இப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? நம்ம கை ராசியாகவும் இருக்கணும், யோகமாகவும் இருக்கணும், நம்ம யாருக்குன்னா கொடுத்தாவும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதாவது பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு காலையில் என்ன பண்ணால் பசும்பாலால் கையை அலம்பணும். பசும்பால் வாங்கி வச்சுக்கணும். முத நாளே கூட வாங்கி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லைன்னா மறு அன்னைக்கு காலையிலேயே கூட சீக்கிரம் கிடைக்குன்னா வாங்கிக்கணும். ஏன்னா இதை செய்யறது எப்போ செய்யணும்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி செய்யணும். சூரியன் வந்து உதயமாகுது இல்லையா, ஒரு ஆறு ஆறரைக்கு, இப்போ வெயில் நேரம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடும் சூரியன். அந்த சூரியன் வெளியில வர்றதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை பண்ணணும். எப்படி நமக்கு இந்த பால் பசும்பால் வேணும். பசும்பால் நைட் வாங்கினாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, இல்லை காலையில் கிடைக்கும்னாலும் பரவாயில்ல வாங்கி வச்சுங்க. வாங்கிட்டு நம்ம இப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி கையை அலம்பணும் அந்த பாலால். அதுக்கு முன்னாடி அந்த பாலை நைட்டே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துருங்க. ஏன்னா கையை அலம்பும் போது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாது. அதோடைய உண்மை தன்மை வந்து அதோடைய வேகம் குறைஞ்சிருக்கும் நமக்கு. அதனால் நமக்கு வந்து அது ஆறி இருக்கணும் அந்த பால், அதாவது அந்த கூலிங் குறைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கிட்டு கையை வந்து யாராவது பாலை நம்ம கையில் ஊற்ற சொல்லி ரெண்டு கையை எப்படி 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 நம்ம அலம்புவோம் அந்த தண்ணி அலம்புறதுக்கு, அந்த மாதிரி நம்ம கையை அலம்பணும். அந்த முட்டி கை இது கை வரைக்கும் நம்ம நல்லா அலம்பிக்கணும். அந்த அலம்பும் போது நம்ம கையில பட்டு விழற பால் வந்து ஒரு செடியில விழணும். வெறும் தரையில பாத்ரூம்ல இது மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து வச்சிடக்கூடாது. ஒரு செடியில விழணும். சரி, நம்ம நம்ம இருக்கிற இடத்துல செடிகள் இல்லை, இல்லை நம்ம ஃப்ளாட்ல இருக்கிறோம் அங்கே செடிகள் இல்லைன்னா அதை கையை அலம்பு ஒரு பாத்திரத்துல அந்த பால் பட்டு அதில் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் எங்கேயான ஒரு செடியில ஊற்றிடணும். பாத்ரூம்லேயோ வெயில்லையோ சும்மா சாதாரணமாகவே ஊற்றக்கூடாது. கண்டிப்பாக செடியில தான் ஊற்றணும். அது அந்த மாதிரி பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு செய்யணும். இதுக்கு விரதம்லாம் வேணுமான்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் காலையில் எந்திரிச்சிட்டு அந்த கையை அந்த மாதிரி அலம்பிடுங்க. அலம்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் கையை அலம்பி குளிக்கணும். அதாவது பாலால் கையை அலம்பிட்டு உடனே வந்து தண்ணியில் அலம்பக்கூடாது. ஏன்னா பிசு பிசுன்னு இருக்குங்கிறதுனால சில பேர் கையை அலம்ப அப்படி அலம்பக்கூடாது. ஒரு அரை மணி நேரமாவது வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம இப்போ கையை அலம்பிக்கலாம், தண்ணியில் அலம்பிக்கலாம், இல்லைன்னா குளிச்சிக்கலாம். அது யாருக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செஞ்சுக்க வேண்டியதான். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நைட்டில் பண்ணலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் இதை பண்ணணும். சரி, இப்போ சில பேருக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நாங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் தயார், ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லிட்டீங்களே வேற நாளாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கொஞ்சம் விசேஷமாக நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்றது உண்டு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதை பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்களுடைய லைஃப் படி நீங்கள் வாழ்ந்துக்கலாம், அதில் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் செவ்வாய்க்கிழமை நைட்டு பண்ணலாம் இதே மாதிரி. அப்படி பண்ணும்போது கூடுதலான உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் அதுலேயே. ஆனால் செவ்வாய்க்கிழமை நைட்டு பண்ணும்போது எப்படின்னா நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதை செய்யறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது. இவ்வளோதான் விஷயம். செவ்வாய்க்கிழமை நிறைய வீட்டில் கிடையாது, பட் இருந்தாலும் அது ஒரு கணக்கு. இது மாதிரி பண்ணிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக பசும்பாலில் தான். இதுக்கு ஆல்டர்னேட்டாக ஏதாவது இருக்குதான்னா இருக்குது, பட் அதெல்லாம் சீக்கிரம் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து பஞ்சகவியெல்லாம் செய்யணும், செய்து கோமியம் அது இதெல்லாம் பண்ணி செஞ்சு அதில் தான் பண்ணணும். அது ரொம்ப வேலை அதிகம். அதுக்கு நீங்கள் தாராளமாக பசும்பாலால் இந்த மாதிரி பண்ணோம்னா நம்ம கை அதிர்ஷ்டமான கையாகவும் யோக கையாகவும் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, அவங்க கையால் ஒரு ரெண்டு ரூபா வாங்கினா போதும்பா, நல்லா வளர்ந்துரும், பா உன் கையால் தொட்டு கொடுப்பா அப்படின்னு ஆணை சொல்றதும் உண்டு, பெண்களை சொல்றதும் உண்டு. இது யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களாக இருந்தால் மாத விலக்கு, அதாவது மென்சஸ் அந்த டைம்ல வந்து செய்யாதீங்க. அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் சொன்னபடி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கை ராசி, கை யோகம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, அடடா இன்னாரா அவங்களா தொட்டு கொடுத்தா போதும்பா, அது கை ராசியான கைப்பா அது அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வந்து உயர்ந்துருவீங்க. சரி, இது வந்து வீட்டுங்களுக்கு மட்டும் இல்லை, வியாபாரம் செய்யறவங்க கூட இதை செய்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பொது வியாபாரத்துல இருக்கிறோம்னா, சரிப்பா அவங்க கொடுத்தா வளருது, நாங்கள் ஒரு டாக்டர் செய்யலாம், ஒரு மருத்துவர், யார் வேணா யார் வேணாலும் செஞ்சாலும் அவங்களுக்கு அது டெவலப்மெண்ட்டு. வீட்டு பெண்களோ வீட்டு ஆண்களும் செய்துக்கலாம். இன்னொன்று குழந்தைங்களுக்கும் இதை செய்யலாம் தாராளமாக. இதில் எதுவுமே தப்பு கிடையாது. இது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும், உங்களுக்கு சுய பிரயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சுய பிரயோக சக்தி பெருகும், எதிர்பிரயோக சக்தியும் நல்லா இருக்கும். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.